வணக்கம் வியூவர்ஸ், இது AalayVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AalayVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது பெருமாளோட வயிற்றுல தழும்பு இருக்கிற கோவில். தனக்குரிய அலங்காரத்தை முருகனே தினமும் வந்து சொல்றாரு. இந்த கோவில்களையும் இதுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது வரகூர்ல இருக்கிற லட்சுமி நாராயணன் கோவில். இங்க பெருமாள் லட்சுமி நாராயணன், வராகமூர்த்தி, கிருஷ்ணன் இப்படி மூன்று கோலங்கள்ல இருக்கிறாரு. இங்க வித்தியாசமான பிரசாதம் கொடுக்குறாங்க. அது என்னன்னா துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் இவைகள் எல்லாத்தையுமே இடிச்சு அதை நம்மளுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. ரெண்டாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல ஐராவதம் அப்படிங்கிற தேவலோகத்தையான சிவனை வழிபாடு பண்ணதா சொல்லப்படுது. அதனால இங்க இருக்கிற சிவலிங்கத்துல யானையோட உருவம் பொறிக்கப்பட்டு இருக்குது. மூணாவது காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல்ல இருக்கிற தாமோதர பெருமாள் கோவில். இங்க இருக்கிற தாயார் பெயர் திருமால் அழகி. இந்த தாமோதர பெருமாளோட வயிற்றுல தான் சின்ன தழும்பு இருக்குது. கிருஷ்ண அவதாரம் அப்போ யசோதை கிருஷ்ணனை உரல்ல கட்டி வச்சப்ப அவரோட வயிற்றுல தழும்பு ஏற்பட்டுச்சு. அந்த கிருஷ்ணன் தான் இங்க தாமோதர பெருமாளா இருக்கிறதா சொல்லப்படுது. இப்பவும் இவருக்கு திருமஞ்சனம் செய்யும் போது இவரோட வயிற்றுல இருக்கிற தழும்ப நம்மால பார்க்க முடியும். அடுத்தது கரூர் மாவட்டம் மகாதானபுரத்துல இருக்கிற மகாலட்சுமி கோவில். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த கோவில் இது. கிருஷ்ணதேவராயரால இந்த கோவில் கட்டப்பட்டதா சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயார் அமர்ந்த கோலத்துல இங்க காட்சி தராங்க. தங்களோட நேர்த்திக்கடனா பக்தர்கள் இங்க தலையில மொட்டை அடிச்சு தேங்காய உடைக்கிற சடங்க செய்யறாங்க. ஆடி பெருக்குக்கு அடுத்த நாள் இந்த நிகழ்வு இங்க நடக்குது. கடைசியா பார்க்க போறது நீலகிரி மாவட்டம் அன்னமலையில இருக்கிற தண்டாயுதபாணி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா முருகன் இங்க தனக்குரிய அலங்காரத்தை அவரே தேர்ந்தெடுக்கிறாரு. இங்க இருக்கிற குருநாதரோட கனவுல தினமும் வர முருகன் தனக்கு அடுத்த நாள் எந்த மாதிரியான அலங்காரம் செய்யணும் அப்படின்னு அவர் கனவுல சொல்றதா சொல்றாங்க. அதுக்கேத்த மாதிரியே பூசாரிகளும் இவருக்கு அலங்காரம் செய்யறாங்க. இந்த நிகழ்வு இப்ப வரைக்குமே இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அதோட இங்க அன்னதானம் செஞ்சா தாங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறதாவும் பக்தர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AalayVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.